ஜஹ்ரான் மம்தானி இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருக்கிறார் நூற்றாண்டு கால நியூயார்க் நகரத்தினுடைய முதல் முஸ்லிம் மேயராக தேர்வாகி இருக்கிறார் ஆபிரிக்க இந்திய வம்சாவளியில் வந்து அமெரிக்காவில் பிறந்த ஒரு குழந்தையாக ஆட்சியை பிடித்திருக்கிறார் நூற்றாண்டு காலங்களுக்குள்ளாக மிக இளமையான ஒரு மேயராக தேர்வாகி இருக்கிறார் ஜஹ்ரான் மம்தானி அவர் இந்த தேர்தலில் சந்தித்த எதிர்ப்புகள் என்பது வெறுமனே ஒரு தேர்தலுக்கான எதிர்ப்புகள் கிடையாது காரணம் என்னன்னா உலகமே எதிர்பார்த்த ஒரு மிக முக்கியமான தேர்தலுடைய வெளியாகி இருக்கிறது அமெரிக்காவினுடைய மேயருக்கான தேர்தலில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உலக பணக்காரர்களில் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய எலான் மாஸ்க் ஆகியோருடைய ஆதரவை பெற்றூ கோமாவை தோற்கடித்து வெறும் முப்பத்தி ஐந்தே வயதான மம்தானி நிவ்யோர்க்கினுடைய நகர மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் கிட்டத்தட்ட உலகமே எதிர்பார்த்த ஒரு தேர்தலாக அமெரிக்காவினுடைய மேயர் தேர்தல் பார்க்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே படுதோல்வி அடைந்திருந்த ஜனநாயக கட்சி சார்பாக போட்டியிட்டவர் தான் ஜஹ்ரான் மம்தானி தற்போது நியூயார்க்கினுடைய நகர மேயராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் மாற்றத்திற்கும் புதிய கொள்கைகளுக்கும் நீங்கள் ஒரு வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறீர்கள் நூற்றாண்டு கால வரலாற்றை நாம் மாற்றியிருக்கிறோம் வரலாறு திரு மாற்றத்தை நீங்கள் என்னுடைய ஆட்சியில் பார்ப்பீர்கள் என்று வெறும் வயதாக கூடிய ஜஹ்ரான் மம்தானி இன்றைக்கு ஊடகங்களுக்கு பேசுகிற பேச்சுக்கள் சர்வதேச அளவில் முதன்மை செய்தியாக மாறியிருக்கிறது யார் இந்த ஜஹ்ரான் மம்தானி என்பது தற்போது உலகம் முழுவதும் தெரிய வந்திருக்கக்கூடிய ஒரு விவகாரமாக மாறியிருக்கக்கூடிய நிலையில் மம்தானி இந்த இடத்தை பிடிப்பதற்கு சந்தித்த சவால்கள் சாதாரணமானவை கிடையாது எதிர் வருகிற ஜனவரி மாதம் முதலாம் தேதி நியூயார்க்கினுடைய மேயராக உத்தியோகபூர்வமாக பதவியை ஏற்றுக்கொள்வார் ஜஹ்ரான் மம்தானி ஆனால் ஜஹ்ரான் மம்தானியை பொறுத்தவரையில் அவர் இந்த தேர்தலில் சந்தித்த எதிர்ப்புகள் என்பது வெறுமனே ஒரு தேர்தலுக்கான எதிர்ப்புகள் கிடையாது காரணம் என்னன்னா ஜஹ்ரான் மம்தானி இன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்திருக்கிறார் நூற்றி கால நகரத்தினுடைய முதல் முஸ்லிம் மேயராக தேர்வாகி இருக்கிறார் இந்திய வம்சாவளியில் வந்து அமெரிக்காவில் பிறந்த ஒரு குழந்தையாக ஆட்சியை பிடித்திருக்கிறார் நூற்றாண்டு காலங்களுக்குள்ளாக மிக இளமையான ஒரு மேயராக தேர்வாகி இருக்கிறார் ஜஹ்ரான் மம்தானி தேர்தலுக்கு முதல் நாள் திங்கட்கிழமை அதிகாலையிலேயே தனது கட்சியில் போட்டியிட்ட ஸ்லிவா என்கிறவரை விடுத்துவிட்டு ஜஹ்ரான் மம்தானிக்கு நேரடி போட்டியாக அறியப்பட்ட ஜனநாயக கட்சியில் வாய்ப்பு கிடைக்காமல் சுயேட்சையாக போட்டியிட்ட ஆண்ட்ரூ கோமாவுக்கு நேரடி ஆதரவை தெரிவித்தார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதே நேரத்தில் அமெரிக்க அதிபருக்கு தோலுக்கு தோல் நிற்பதை போல அவருடைய கருத்தையே பிரதிபலித்து அதே ஆண்ட்ரூ கோமாவுக்கு தனது ஆதரவை வெளிப்படுத்தினார் எலான் மாஸ்க் இப்படி மிக பிரபலமானவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபர் அதிபருடைய கட்சி என்று பல பேருடைய ஆதரவு ஆண்ட்ரூ கோமாவுக்கு கிடைத்தாலும் கடைசியில் கிடைத்தது தோல்வியாகத்தான் இருக்கிறது காரணம் என்னன்னு சொன்னால் இந்த பாலஸ்தீன இஸ்ரேல் வார் வந்ததற்கு பிறகு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக மிக கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டவர் தான் மிக கடுமையான போராட்டங்களை நடத்தியவர் தான் ஜஹ்ரான் மம்தானி குறிப்பாக ஜஹ்ரான் மம்தானி அமெரிக்காவினுடைய தான் கற்ற கல்லூரியினுடைய பாலஸ்தீன தனிநாட்டு ஆதரவு மாணவர் பிரிவினுடைய உருவாக்குனரும் தலைவருமாக பல ஆண்டுகள் செயல்பட்டு இருக்கிறார் அதை தாண்டி இரண்டு ஆண்டு கால இந்த யுத்தத்திற்குள்ளாக இதற்கு எதிராக அவர் பல இடங்களில் பல பிரச்சார களங்களில் கலந்து கொண்டது மட்டுமல்லாமல் பெருவாரியான அமெரிக்க யூதர்களுடைய ஆதரவையும் தன்னகத்தே பெற்றுக்கொண்டார் இதை தாண்டி நியூயார்க் நகர மேயராக தேர்தலில் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேயராக நான் ஆட்சி புரிகிற நேரத்தில் அமெரிக்காவுக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நத்தனியாகு வருகை தந்தால் நிச்சயமாக அவரை நான் கைது செய்வேன் என்று சொன்னதின் மூலமாக அமெரிக்காவை தாண்டி பல நாடுகளிலும் ஒரு பார்வையை உண்டாக்கினார் ஜஹ்ரான் மம்தானி அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் அதற்கு முன்னாள் அதிபராக செயல்பட்ட ஒபாமா போன்றவர்கள் எல்லாம் நேரடியாகவே ஜஹ்ரான் மம்தானிக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு சர்வதேச மட்டத்தில் மிரட்டுவதை போல ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்லி அடுத்த நாள் வேறு கருத்துக்களை சொல்வதை போலவெல்லாம் இந்த தேர்தலிலும் பல விவகாரங்களில் விளையாட்டுகளை காட்டுவதற்கு முனைந்தாலும் யார் என்பதை இந்த தேர்தல் வெளிக்காட்டி இருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்க முடிகிறது நாட்டினுடைய உச்ச அதிகாரம் டொனால்ட் இருக்கிறது அமெரிக்காவின் அதிபராக இருக்கிறார் காங்கிரஸ் ஆட்டி படைக்கிறார் முழு உலகத்துக்கும் சட்டாம்பித்த

ஒவ்வொரு தனி மனிதனாக ஒவ்வொரு இஸ்லாமியனும் எல்லா நாடுகளிலும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தேர்தல் காலம் நெருங்கியது மம்தானிக்கு நீங்கள் வாக்களித்தால் ஒரு இஸ்லாமிய பயங்கரவாதம் நியூயார்க்கிலும் அமெரிக்காவிலும் தலை தோங்குவதற்கு வழியாகும் என்றார் அமெரிக்க அதிபர் அமெரிக்காவினுடைய மிக பிரபலமான அரசியல்வாதிகள் எதிர்த்து போட்டியிட்ட ஆண்ட்ரூ கோமா ஸ்லிவா போன்றவர்கள் கூட இஸ்லாமிய பயங்கரவாதம் இஸ்லாமோபியா என்கிற பிரச்சாரங்களை ரொம்ப உச்சமாக கொண்டு வந்தது மட்டுமல்லாம நைன் தாக்குதல் அமெரிக்காவின் இரட்டை கோபுர தாக்குதலை போன்று பல தாக்குதல்கள் அமெரிக்காவில் நடைபெறும் நியூயோர்க்கினுடைய மேயராக ஜஹ்ரான் மம்தானி தெருவாகினால் என்கிற பிரச்சாரங்களையும் அவர்கள் முன்வைத்தார்கள் நியூயோர்க்கிலே வாழக்கூடிய யூதர்களும் கிறித்தவர்களும் முடக்கப்படுவார்கள் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவார்கள் சீனாவினுடைய ஆதிக்கம் உச்சம் தொடும் சீனா நியூயோர்க்கை ஆளுகிற நிலைக்கு தள்ளப்படும் ஏனென்றால் இவர்கள் ஒரு சோசலிசவாதி என்கிற குற்றச்சாட்டுக்களை எல்லாம் பகிரங்கமாகவே தேர்தல் பிரச்சார மேடைகளில் ஜஹரான் மம்தானிக்கு எதிராக அத்தனை பேருமே வெளிப்படையாக முன்வைத்த காட்சிகளை இந்த தேர்தலில் பார்க்க முடிந்தது நம்ம ஊர்களில் நடக்கிற தேர்தல் மாதிரி இவ்வளவு இனவாதமும் மதவாதமும் பேசுகிறார்களே என்று ஆச்சரியப்படுகிற அளவுக்கு அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகர மேயர் தேர்தல் பார்க்கப்பட்டது இஸ்லாமியர்கள் என்றால் பயங்கரவாதிகள் முஸ்லிம்கள் என்றால் தீவிரவாதிகள் என்கிற கண்ணோட்டம் தாண்டி ஒரு இஸ்லாமியராக ஒரு முஸ்லீமாக நான் நிற்கிறேன் நான் தேர்தலில் நிற்கிறேன் என்பதற்காக எனது அடையாளத்தை நான் மாற்ற முடியாது என்று பகிரங்கமாக பேசியவர் தான் ஜஹ்ரான் மம்தா இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பலரும் என்னிடத்தில் வந்து சொன்னார்கள் நீங்கள் தேர்தலுக்கு வரணும்னா முஸ்லீமுங்கிற அடையாளத்தை எடுத்து வச்சிருங்க இஸ்லாமியருங்கிற அடையாளத்தை காட்ட வேணாம்னுலாம் சொன்னாங்க என்னுடைய அடையாளமே அதுதான் அதை முன்னிறுத்தி தான் நான் தேர்தலில் நிற்பேன் என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் என்று சொன்ன ஜஹ்ரான் மம்தானி பல கவர்ச்சிகரமான திட்டங்களையும் தேர்தலில் முன்வைத்திருந்தார் அந்த திட்டங்கள் எல்லாம் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது எல்லா விவகாரத்தையும் தாண்டி ஆண்ட்ரூ கோமா போன்ற இனவாதம் பேசியவர்கள் மதவாதம் பேசியவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் சர்வதேச அளவில் தன்னை தவிர்க்க முடியாத ஒரு பிம்பமாக சித்தரித்துக் கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பினுடைய முகத்திலே கரிபூசப்பட்டிருக்கிறது எலான் மாஸ்க் போன்ற பணத்தை கையிலே வைத்துக்கொண்டு எதை வேண்டுமென்றாலும் செய்ய முடியும் என்று நினைத்தவர்களால் நியூயோர்க் நகர தேர்தலில் தங்களுடைய வெற்றி பெறச் செய்ய முடியாமல் போயிருக்கிறது எனவே இது ஜனநாயகத்தின் வெற்றியாக பார்க்கப்படுகிறது ஜனநாயக கட்சியினுடைய வெற்றியாக பார்க்கப்படுகிறது அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பினுடைய அவரை ஆதரித்தவர்களுடைய அவருக்கு ஆதரவாக நிற்கிறவர்களுடைய திமிரும் இஸ்லாமிய வெறுப்பும் இன வெறுப்பும் மத வெறுப்பும் மொத்தமாக குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறது ஆட்சியை கொடுக்கிறவன் இறைவன் ஆட்சியை எடுக்கிறவன் இறைவன் தற்போது நியூயார்க் நகர மேயர் என்கிற உயரிய பதவி ஜஹ்ரான் மம்தானிக்கு கிடைத்திருக்கிறது அவர் தன்னுடைய ஆட்சியின் போது அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் அந்த மக்களால் மீண்டும் மதிக்கப்படுவார் அதற்குரிய தகுதி அவருக்கு கிடைக்கப்பெறும் இல்லையேல் அவரும் கண்டிப்பாக தோற்கடிக்கப்படுவார் என்பதுதான் வரலாறு கற்றுத்தருகிற பாடம் எது எப்படி போனால் என்கிற மீதான பயங்கர தோற்றத்தை உண்டாக்கி வைத்திருந்தவர்களுக்கும் இஸ்ரேல் மீது தவிர்க்க முடியாத ஒரு திட்டமிட்ட கற்பனை பிம்பத்தை உண்டாக்கி வைத்திருந்தவர்களுக்கும் ஒரு பலத்த அடியாக நியோர்க் நகர தேர்தல் மாறியிருக்கிறது பாலஸ்தீனத்தில் இரண்டு ஆண்டுகள் நடைபெற்ற மாற்றங்களுக்கு காரணமாக மாறியிருக்கிறது ஆட்சி மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் واخر دعوانا أنا الحمد لله رب العالمين